வணக்கம் நண்பர்களே, இது Motorbike Tamil, mechanic Ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது FZ version 3 model. இந்த வண்டிக்கு வந்து ஹசார் லைட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் வந்து ஹசார் லைட்டுக்கு மோக்ஸி அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறோம். இதுதான் ரிலே. 32 பேட்டர்ன் வரும். இதில் மாறி மாறி எரியும். நம்ம ஒரே மாடலும் வச்சுக்கலாம், மாறி மாறி எரியும். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு முத முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹசார் லைட் ரிலே வந்து மொத்தம் 4 ஒயர் வரும். இதில் ரெண்டு எல்லோ வந்து நமக்கு இண்டிகேட்டர், ரெண்டு இண்டிகேட்டருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய லைனு. அதில் அடுத்தது ஒரு பிளாக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நியூட்ரலு, நம்ம இடத்துல எங்கனாலும் கொடுக்கலாம். ரெட்டு வந்து மெயின். அவ்வளோதான் கான்செப்ட்டு. வெறும் 4 ஒயர் தான் இதில் வரும். இந்த 4 ஒயரும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், வண்டியில் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சுவிட்சு ஒன்று வைக்கணும், கட் ஆஃப் சுவிட்சு. நம்ம ஹசார் லைட்டுக்குன்னு தனியாக ஒரு சுவிட்ச் வாங்கி நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து நான் ஹேண்டில் பாரில் இந்த இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஏற்கனவே நிறைய வீடியோவில் சுவிட்ச் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதனால் நான் டைரெக்டாக உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணி இந்த இடத்துல வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இப்போது சுவிட்சை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இதில் எப்படி லைன் கொடுக்குறதுன்றது பார்க்கலாம். இது இண்டிகேட்டரோட லெஃப்ட் சைடு லைனு, இது பார்த்திங்கன்னா ரைட் சைடு லைனு. இப்போது இதில் பார்த்திங்கன்னா பச்சை கலரும் லெஃப்ட் சைடில் வந்து கிரே கலரும் வரும். அதுதான் இண்டிகேட்டரோட மெயின் லைனு. இந்த ரெண்டு லைன்லையுமே இந்த எல்லோ கலர் லைன் வந்து நம்ம கொடுக்கணும். மாற்றி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெஃப்ட் ரைட் எப்படின்னாலும் மாற்றினு கொடுக்கலாம். இதில் ஒரு லைனு, லெஃப்டில் ஒரு லைனு, ரைட்டில் ஒரு லைன் மொத்தம் கொடுக்கணும். ரெண்டு எல்லோவும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு லைனையும் நான் ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். நம்ம ஒயர் கட் பண்ணாமல் நம்ம அப்படியே நம்ம அதிலே அந்த பின்லேயே வந்து ப்ளக் இன் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு இண்டிகேட்டரில் கிரே கலர் லைனில் நான் இப்போ வந்து கனெக்ஷன் கொடுக்குறேன். அடுத்தது ரைட் சைடு லைனும் கொடுத்துக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு மெயின் இண்டிகேட்டரோட மெயின் லைனு.
ஓகே, இப்போ நம்ம எல்லோ கலரில் இருக்கிற ரெண்டு ஒயரையும் ரெண்டு இண்டிகேட்டரோட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் லைனு. இதை நம்ம எங்கே கொடுக்கணும்னா சாவி ஆன் பண்ண உடனே வரக்கூடிய ப்ளஸில் வந்து நம்ம கொடுக்கணும். மெயின் லைனில் நம்ம கீ ஆன் பண்ண உடனே எங்கே வந்து மெயின் லைன் வருதுன்னு நம்ம செக் பண்ணணும். மெயின் லைன் எந்த இடத்துல வந்து கீ ஆன் பண்ண வருதோ அதில் வந்து நம்ம இந்த லைன் கொடுத்துக்கலாம். நான் இப்போது இந்த லைனில் தான் கொடுக்க போகிறேன். மெயின் லைன் எல்லோவில் க்ரீன் வர மாதிரி இருக்குது. அதில் வந்து சாவி ஆன் பண்ணோடனே நமக்கு மெயின் வோல்ட் வருது. எந்த லைனாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு மெயின் வரணும். சாவி ஆன் பண்ணோடனே மெயின் லைன் வரணும். அதில் நம்ம கொடுத்தா போதும். ஓகே, இப்போ வந்து எர்த்து நம்ம டச் பண்ணி பார்க்கலாம். சும்மா டச் பண்ணாவே எரியும். ஓகே, வேலை செய்யுது. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும் போது இந்த மாதிரி மாறி மாறி எரியும். ஓகே, பக்காவாக ஒர்க் ஆகுது. இதை எதில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவிட்சு எடுத்துன்னு வந்தோம் இல்லையா, சுவிட்ச் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆன் ஆஃப் சுவிட்சு, அதுலேருந்து இந்த ஆன் ஆஃப் சுவிட்சிலேருந்து நமக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு ஒயரில், ரெண்டு ஒயரில் எதனாலும் நம்ம மாற்றி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதில் ஒரு லைன் எடுத்து இந்த எர்த்தை நம்ம கொடுத்துக்கலாம். சுவிட்சிலேருந்து வரக்கூடிய லைனை நான் இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இதோட சிம்பிள் ஒர்க்கு தான், ரொம்ப பெரிய வேலைலாம் இல்லை. ஈஸியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நாலே ஒயர் வரனால ஈஸியாக இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. நம்ம போட்டு மூளையை கசக்க வேண்டிய வேலையே இல்லை. இதில் நாலே ஒயர் தான் வருது. ஈஸியாக நம்ம லைன் கொடுத்துடலாம். டேப் அடிச்சுக்கலாம். ஏன்னா எர்த்து எங்கன்னா ஆச்சுன்னா இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிடும் ஆகும்னா, அதனால எர்த்தாகாமல் இருக்கிறதுக்காக நம்ம டேப் அடிச்சுக்குவோம். ஓகே, இப்போ இந்த லைன் கொடுத்தாச்சு. இப்போ சுவிட்சிலேருந்து வரக்கூடிய இன்னொரு லைன் இருக்கும் இல்லையா, அந்த லைனை வந்து நம்ம பாடியோட அதாவது வண்டியோட எர்த்தில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம எர்த்து கொடுத்தா போதும். அப்படி இல்லைன்னா நம்ம இண்டிகேட்டர்லேயே கூட கொடுக்கலாம். இண்டிகேட்டர் சுவிட்சில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் லைன் நம்ம எல்லோ கலர் ஒன்று கொடுத்துருப்போம், இன்னொன்று லைன் வந்து எர்த்து வரும். ஏன்னா எர்த்து மெயின் இருந்தால் தானே இண்டிகேட்டர் எரியும். எர்த் இன்னொரு லைனில் அது அப்படியே நம்ம லைன் எர்த்தில் கொடுத்துடலாம்.
ஓகே, இப்போ எர்த் லைனும் நம்ம கொடுத்துட்டோம். அவ்வளோதான், நம்ம ஹசார் லைட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை நம்ம பார்த்துக்கலாம். சுவிட்சை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகல. எனக்கு சாவி ஆஃபில் இருக்குது, சாவி ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, சுவிட்சு போட்டு விட்றேன், ஒர்க் ஆகுது பாருங்கள். பக்காவாக ஹசார் லைட் கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஆஃப் பண்ணி போட்டோம்னா பேட்டர்ன் மாறும். ஒவ்வொரு டைமும் நம்ம ஆஃப் பண்ணி போடும்போது ஒவ்வொரு பேட்டர்ன் வரும், ஒவ்வொரு மாடலில் எரியும். நமக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு டைம் ஆஃப் பண்ணி போடும்போதும் ஒவ்வொரு மாடலில் வரும். மொத்தம் 32 பேட்டர்ன் இருக்கும் இதில். 32 டைப்பில் எரியும். நமக்கு உங்களுக்கு எந்த டைப்பில் வேணுமோ அந்த டைப்பில் வச்சு நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். அது பாட்டுக்கு ஹசார் லைட் எரிஞ்சிட்டே வரும். மோஸ்ட்லி வந்து லாங் டிரைவ் போகிறவங்க இதெல்லாம் லைக் பண்ணுவாங்க. லாங் டிரைவ் போகிறவங்க, நைட்டில் நம்ம போகிறவங்க அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ ஃப்ரண்ட்டில் அழகாக எரியுது, பேக்லேயும் நமக்கு அதே மாதிரி எரியுதான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, பேக்லேயும் எரியுது. வெளிச்சத்துக்கு அவ்வளோ இதாக தெரியல, ஆனால் பேக்லேயும் எரியுது. ஓகே, இப்போ நம்ம வெப்சைட்டுக்கு நம்ம அசார் லைட் ஃபிக்ஸ் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.